So hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அனதர் ஒரு ஆட்டோ டாக்ஸ் எபிசோடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கேருந்து ஆட்டோ டாக்ஸ் எபிசோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸோட ஸ்டுடியோவில் இருந்தால் வந்து பண்ணுறோம். ஜிஎஸ் வணக்கம்.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வேணாம், கொஞ்சம் ஃபார்மலாக வேணாம், போவோம். ஏன்னா இன்றைக்கே மூணு ரெண்டு மூணு பாட்காஸ்ட் ஆயிடுச்சு.
ஆ.
எனிவே, ஸோ இன்றைக்கான ஆட்டோ டாக்ஸ் எபிசோடில் நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கமிங் Cars பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். நிறைய இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட Cars வந்து லான்ச்சுக்கு வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும்.
ம்.
ஏன்னா கடந்த வருடமே பார்த்தீங்கன்னா நிறைய லான்ச்சஸ் வந்து இருந்துச்சு. நிறைய புது புது மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க, ஃபேஸ் லிஃப்ட் வந்து கொண்டு வந்தாங்க.
ம், ம்.
ஸோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து போக போகுது. பல மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சந்திப்போம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன்.
ம்.
ஸோ ஜனவரி பிறந்தோடனே பார்த்துருப்போம்.
கண்டிப்பா.
ஸோ செவன் எக்ஸ்போ எல்லாமே லான்ச்சஸ்லாம் இருந்துச்சு. ஸோ எப்படி போச்சு ஃபஸ்ட்டு ஜனவரியை வந்து சொல்லுங்கள்.
ஜனவரி வந்து செவன் எக்ஸோ லான்ச்சுங்க. டாடா பஞ்சோட லான்ச்சு. அதுக்கப்புறம் இன்னும் அடுத்தடுத்து ரெனோ டஸ்டர் வந்துச்சு.
ம்
ஸ்கோடாவோட குஷாக் வந்துச்சு.
ஸோ இதெல்லாம் இந்த இந்த ஜனவரியில் வந்து லான்ச் ஆச்சு.
ம். ம்.
ஸோ எப்படி இருக்கு?
பர்சனலாக ஸ்கோடா குஷாக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை.
ம் ஆமாம், யாரையுமே பெருசாக இன்வைட் பண்ணல.
உங்களுக்கே தெரியும் என்னெல்லாம் வேணும். இன்வைட் பண்ணல. ஸோ அப்படிங்க
ஸோ ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இன்வைட் பண்ணாங்க.
அசீர் அண்ணா போயிருந்தார்.
ம்
ஆசிர் அண்ணாவோட வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ரெனோ டஸ்டர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே மிக கிராண்டூரான ஒரு ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு கார் லான்ச்னா ரெனோ டஸ்டர்.
ஆமாம்,
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ப்ராடக்டோட கம்பேக்கை ஒரு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ராப்பர் கம்பேக்காக ஃபீல் ஆன கார்னா ரெனோ டஸ்டர் தான்.
ம் உண்மையிலே உண்மையிலேயே
அப்புறம் டாடா பஞ்ச் ஒரு எனக்கு ஒரு அது ஒரு மிட் லைஃப் அப்டேட் மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னென்னா டர்போ டர்போ பெட்ரோல் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துட்டாங்க ஒரு குறிப்பிட்ட நீஷ் ஆடியன்ஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் எல்லாருமே கேட்டுட்டு இருந்த அந்த இன்ஜின் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தனால ஸ்ட்ரட்ஸ் அண்ட் மவுண்ட்ஸில் ஒர்க் பண்ணி அதை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ட்ரோஸில் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு கார். இனி இன்னும் அந்த நம்பர்ஸ் பண்ணும். ஏன்னா போன வருஷம் வந்து அந்த டாப் செல்லிங்கை ஸ்பாட்டில் கீழே இறங்குச்சு.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு இறங்காது, அது முதல்ல நிற்கும்.
ஸோ நிறைய விஷயங்களை பஞ்சில் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி என்ஜின் வந்து கேபின்குள்ளே வந்து ரொம்ப குவைட்டாக இருக்கிற மாதிரி, வைப்ரேஷன்ஸ் தெரியாத மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் அப்கிரேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
டேஷ்போர்டோட இன்டீரியர்ஸுமே வந்து நல்லா மாறி இருக்கு. கொஞ்சம் பார்க்க ப்ரீமியமாக இருக்கிற வகையில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
எனிவே, இது வந்து ஜனவரி முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆல்ரெடி நாலு கார் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
ஆ.
ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து தொடர்ந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இருக்க போகுது.
அதில் சமீபத்தில் இப்போ உடனே அறிமுகமாக போகுது அப்படின்னு சொல்லணும்னா, அது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற கார் வந்து எம்ஜியோட மஜஸ்டர் தான் வந்து பார்க்க போகிறோம்.
ம். மெஜஸ்டருங்களா? ம்.
ஒரு ப்ராப்பர் ஒரு எஸ்யூவியாக வந்து அறிமுகமாகிறதா இருக்குது.
ம். ம்.
ஸோ எல்லாரும் மேபி இன்னும் பன்னெண்டாம் தேதிங்களா, பன்னெண்டாம் தேதி வந்து லான்ச் வந்து இருக்குது, ஜன பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி.
ஆமாங்க.
ஸோ அதை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப நாளாக எனக்கு இருந்த வருத்தம் என்னென்னா ஃபார்ச்சனோட ப்ரைஸிங்.
ம்
அவங்க ஒரு மோனோபோலியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து அதில் ப்ரைஸ் டு வேல்யூவே இல்லை. பட் நல்ல கார், அதில் குறையில்லை. பட் ப்ரைஸ் டு வேல்யூ எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மேட்சபிளாக ஃபீல் ஆகலை. காம்படிட்டிவாக எண்டோவர் இல்லை. சரி, வேறு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வரும்னா கிளாஸ்டர் இருந்துச்சு. கிளாஸ்டர் பெரிய நம்பர்ஸ் பண்ணலை. அப்போது அந்த கிளாஸ்டரை ப்ராப்பராக பொசிஷனிங் பண்ணாமல் எம்ஜி விட்டுருந்தாங்க. இப்போ மெஜஸ்டரை வந்து அப்படி பொசிஷனிங் பண்ணணும் அப்படின்றதுல கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. வண்டி நம்ம பர்சனலாக பார்த்தோம், ரொம்ப ஒரு மேசிவான ஒரு ஸ்டான்ஸுங்க.
ஆமாம்.
இன்னொன்று ஹார்ட் கோர், அது ஆஃப் ரோடராக இருக்கணும் அப்படின்றக்காக, அதாவது ஆஃப் ரோட் செட்டப் பண்ணுவாங்க பிராண்ட்ஸ் வந்து மீடியா டிரைவ்ஸ்க்கு. பட் இப்போ நம்ம போகிறது வந்து ஒரு டிப்பிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு ஆஃப் ரோடு ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே போகிறோம்.
ம் ஈவெண்ட்டு தான். ம்
ஃபாரஸ்ட்டில் டிரைவ் மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறேன். ஹோப்ஃபுல்லி அது வந்து ஃபார்ச்சுனரை உடனே கம்ப்ளீட் பண்ணிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. பட் ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை அது எடுக்கும். அது எடுக்கும் போது அந்த ஆடியன்ஸ் யூஸ் பண்ணிட்டு அதோட ரியல் டைம் ஃபீட்பேக் சொல்கிறத வச்சு தான் அது வேர்ட் ஆஃப் மவுத்தில் தான் அதை புஷ் பண்ண முடியும் எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையிலே ஃபார்ச்சுனருக்கு ஒரு பெரிய காம்படிஷன் இல்லாமையே தான் இவ்வளோ காலங்கள் பயணிச்சிருச்சு.
ம்
பட் இனி கொஞ்சம் மேபி இந்த வெஹிக்கிள் வந்ததுக்கப்புறம் சில மாற்றங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன்.
ம்
ஸோ இது வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வந்து அறிமுகமாகிறதா இருக்குது.
பன்னெண்டாம் தேதிங்க.
ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு எஸ்யூவியாக இந்த கார் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஷோ கால்டு எஸ்யூவியாக இல்லாமல் ப்ராப்பரான எஸ்யூவியாக இந்த கார் வந்து இருக்குன்னு சொல்லலாம்.
எஸ்யூவியாக இருக்கும்.
ப்ரைஸிங் ஆல்மோஸ்ட் எக்ஸ்ஷோரூம் வந்து தேர்ட்டி லேக்ஸுக்கு மேலே தான் வரதா இருக்குது இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஸோ அடுத்ததான் நம்ம ஒவ்வொரு பிராண்டில் இருந்து அப்படியே வந்து பார்க்க ஆரம்பிப்போம்.
ம்
ஒவ்வொரு பிராண்டில் இருந்து என்னென்ன வெஹிக்கிள்ஸ் வந்து வரதா இருக்குது அப்படின்னு. ஸோ அதில் முக்கியமாக நம்ம சியரா வந்து ஐஸில் வந்து பார்த்தோம்.
ம்
ஸோ இது வந்து ஈவி வந்து ஜூன் ஜூலை அந்த ரேஞ்சில் வந்து ஈவியை வந்து அறிமுகப்படுத்துறதா இருக்காங்க.
ம்
ஒரு நானூறு டு நானூற்றி எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளாக இந்த வெஹிக்கிள் இருக்கும் அப்படின்றது போல் லீக்ஸ் எல்லாமே வந்து வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ வெளி தோற்றங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு இப்போ இருக்க சியரா மாதிரி தான் இருக்கும். பட் பவர் ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஈவியில் வந்து மாறும்.
ம்
ஃப்ரண்ட் வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க.
மாறும். ஆனால் mostly sixty five seventy five தான் கொண்டு வருவாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் தான் இருக்குமோன்னு தோணுது.
ம் ம்
ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து வச்சாங்கன்னா ஹேரியர் காலி ஆகிடும்.
ஆமாம், ப்ரைஸ் ரேஞ்சு ரொம்ப இது, அதை விட இது கம்மியான ரேஞ்சில் இருக்கும், ரேஞ்ச் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வரும்.
ஆ ரேஞ்ச் கொடுக்கும். கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். சேரா வந்து ஒரு மேசிவ் நம்பர்ஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு என்னன்னா டாட்டா வந்து டெலிவரிஸை கொஞ்சம் புஷ் பண்ணணும்.
ம்
சேரா இருந்த ஹைப்புக்கு இன்னைக்கு டெலிவரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் நிறைய ரோட்டில் பார்த்துருவோம். டெலிவரிஸ் ரொம்ப டிலே ஆகுது.
உண்மை உண்மைதான். இப்போ வரைக்குமே டெமோ வெஹிக்கிள்ஸ் நிறைய ஷோரூம்ஸில் வந்து இல்லை.
ம்
டெஸ்ட் டிரைவ் கொடுக்குறது நிறைய ஷோரூம்ஸில் டிஸ்பிளேக்கு டிஸ்பிளே வெஹிக்கிள்ஸ் இருக்குது.
டீலர்ஷிப்பில் என்கொயரிஸ் அவ்வளோ வருதுங்க.
ம்
சியரா பார்க்க வர்றாங்க, ஷோரூமில் சியரா டிஸ்பிளே பார்க்க வராங்க. பட் டெலிவரிஸ் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது.
அதாவது ஆக்சுவலாக அந்த கார் வந்து ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி, பட் பார்க்குறதுக்கு ஒரு ப்ராப்பர் எஸ்யூவி மாதிரியான ஒரு தோற்றம் வந்து அந்த காருக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ ரியலி அந்த ஈவி வந்து மேபி இந்த ஜூன் ஜூலையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்
ஒரு ஈவி Cars பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு ஆப்ஷனாக கூட நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ம்
ஸோ அடுத்தது வந்து மைனர் ஃபேஸ் லிஃப்டட் வருது. டியாகோ அண்ட் டிகோரில் வந்து மைனர் ஃபேஸ் லிஃப்டட், எஸ் நம்ம பஞ்சில் பார்த்த மாதிரியே விஷயங்களை அதில் அப்டேட் பண்ணுறதா இருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த சிஎன்ஜி ஆட்டோமேட்டிக்காக இருக்கட்டும், ஆல்ரெடி இருக்குதான்.
ம்.
ஸோ அது இன்னும் வருது. அதே மாதிரி இன்ஜின் வந்து ரிஃபைண்டாக இருக்கிற மாதிரி மவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து.
ம். டியாகோ டிகாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அவங்க ஸ்ட்ரக்சரில் ரீஒர்க் பண்ணணுங்க. பண்ணால் தான் சிக்ஸ் ஏர்பேக்ஸ் அக்கமடேட் பண்ண முடியும்.
ம்
பட் டிகார் நம்பர்ஸே இல்லை,
ஆமாம், டிகார் சுத்தமாக இல்லை.
நம்பர்ஸே இல்லை.
ம்
டியாகோ ஓரளவுக்கு இருக்குது. டியாகோவுக்கு சிக்ஸ் ஏர்பேக்ஸ் கொடுத்து கொஞ்சம் வந்து இன்னும் காம்படிட்டிவாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு தோணுது.
இப்போ ஆக்சுவலாக டிகார் வந்து டீ போர்டுக்கு ரொம்ப புஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
எக்ஸ்பிரஸ் டி ஆ
ஸோ ஏன் அப்படின்னா பெருசாக டீ போர்டு ஆப்ஷன்ஸ் வந்து இல்லை.
ம்
அதிகமாக பார்த்தீங்கன்னா டிசையர் போன காலங்கள் போய் இப்போ ஹுண்டாய் ஆராக்கு வந்து நிறைய பேர் வந்து போகிறாங்கன்றனால இப்போ இவங்களும் அந்த டீ போர்டை கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம்
டாக்ஸியில் ஒரு டூயல் சிலிண்டரோட இந்த வெஹிக்கிள் இருக்கும் அப்படின்னு அவங்க போர்ட்ரேட் பண்ணுறாங்க.
ம் ஓகேங்க,
மேபி இந்த அப்டேட்டட் மாடல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லலாம்.
இருக்கும். ம்
ஸோ இதுவுமே வந்து இந்த இயரோட மிட்ல வந்து லான்ச் ஆகிறதா இருக்கு ப்ரோ.
ப்ளேஸ் பண்ணுறாங்க. ஆ
ஸோ அடுத்ததாக ஸ்கார்பியோ என் அண்ட் தார் ராக்ஸோட அப்டேட்டட்.
ம் ம்
ஸோ அதுவும் இந்த இயரில் வந்து நடக்கிறதா இருக்குது. ஸோ ஒரு இந்த இயர் எண்டு போல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்கார்பியோ என்ல it needs an update. But Thar ராக்ஸில் இதை தாண்டி என்ன பண்ண போகிறாங்க?
ஒன்றும் பெருசாக இல்லை.
ஆ
ஸோ அதுவும் இந்த வருஷம் அப்டேட் ஆகுன்றது போல் லீக் ஆயிருக்கு.
ம் ம்
எனக்கு என்னென்னா, எனக்கு ஸ்கார்பியோ என் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஈவெண்ட் வந்து போயிருந்தோம். ஆயிலர் மோட்டார்ஸ் ஈவெண்ட் டெல்லிக்கு வந்து போயிருந்தப்போ அங்கே ஒரு ஆர்என்டி சென்டரில் நடந்துச்சு.
சரிங்க. ம்
அங்கே சிஎன்ஜியும் ப்ளஸ் ஹைப்ரிடும் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஹைப்ரிட் வந்து டெஸ்ட் பண்ணல, உள்ளே இருக்குன்றது போல் சொல் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் ஓகேங்க. ஆ ஆ
பட் சிஎன்ஜி டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஸோ இப்போ நம்ம அந்த டீசலோட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இந்த கெஃபே த்ரீ நாம்ஸ்லாம் வரும்போது ஸ்கார்பியோ என்ல டீசல் கண்டினியூ ஆகுமாங்கிற ஒரு கேள்வி வந்து இருந்துட்டு இருக்கு.
ம் ம்
மேபி இந்த அப்டேட்ல ஒரு சிஎன்ஜி வெர்ஷன் கூட நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ இதுதான் ரீசெண்டாக நான் வந்து நம்ம இந்த யூரோப் கேஸ் பிராண்ட் இருக்குங்கல்ல, நாம் ஆக்சுவலாக அந்த டர்போ பெட்ரோல் பண்ணியிருந்தப்போ நமக்கு பண்ணி கொடுத்த பிராண்டு.
ஆமா.
அவங்க வந்து திவாரின் கா அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து போலாண்ட் பிராண்டுங்க.
ம்
அவங்க வந்து மகேந்திராவை அப்ரோச் பண்ணி மகேந்திராவோட தாரில் தான் ஃபஸ்ட் டைம் அஃபிஷியலாக வந்து அவங்களோட கிட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ஓ ஓ ஓ
மேபி மோஸ்ட் ப்ராபப்ளி அதுவாக கூட இருக்கலாமோன்னு தோணுது. ம்
மேபி இருக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு.
ம் அவங்க எங்கிட்ட சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. நாம் வந்து இந்த ப்ராஜெக்ட்குள்ளே இறங்குறப்ப அந்த யூரோ யூரோப் கேஸ் டீம் சொன்னாங்க, நாங்கள் வந்து மகேந்திரா கூட அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம், மேபி வந்துன்னா நல்லாயிருக்கும்.
ஏன்னா டீசலுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த சிஎன்ஜி வந்து இருக்கும்.
Turbo petrol with C N G. Ah
maybe பர்ஃபார்மன்ஸும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு டீசலில் கொடுக்கக்கூடிய அந்த மைலேஜை இந்த சிஎன்ஜி வந்து கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். ம் கொடுக்கும்.
ஸோ இது வந்து இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எண்டு போல் வரும் அப்படின்றது போல் லீக்ஸ் வந்து வந்திருக்கு.
ஓ சரிங்க.
மேபி அந்த காருக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். அடுத்து மாருதியோட அப்டேட் தான் ப்ரோ.
ம்
ஸோ என்ன லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மாருதிக்கான வருடமா பெருசா இல்லை.
ம்
விக்டோரியஸ் அறிமுகப்படுத்தினதோட சரி, பெருசா வேற எந்தையும் அப்டேட் பண்ணவே இல்லை.
அது அவங்களே தான் பிரதர் தப்பு பண்ணாங்க.
ம்
விக்டோரிஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க பண்ண லான்ச்சுங்கிறதே, நாங்கள் அந்த டைம் வந்து ஹேரியரோட ஒரு டிரைவு எங்கன்னா கோத்தகிரியில் இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்ட் இல்லையா? கோத்தகிரியில் இருக்கும். திடீர்னு செல்லபாரதி ஃபோனை தூக்கிட்டு வராரு. ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, மாருதியில் ஏதோ ஒரு செவன் சீட்டர் வந்திருக்காங்க ப்ரோ அப்படின்னாரு.
ம்
செவன் சீட்டர் நான் நினச்சேன்னா சரி ஆப்வியஸ்லி வந்து இந்த கிராண்ட் விட்டாராவோட செவன் சீட்டர் இருக்குது, அன்வீல் பண்ணிட்டாங்களா என்னமோ அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்.
ஆமா ஆமா.
பார்த்தா விக்டோரிஸ் ஃபைவ் சீட்டர்.
ம் ஆல்ரெடி மார்க்கெட்ல ரெண்டு வண்டி இருக்கு, அப்புறம் எதுக்கு மூணாவதுங்கிற மாதிரி இருந்துச்சு.
எனக்கு ஷாக்கு, கிராண்ட் விட்டாரா இருக்குது. ஆ அதில் டால்பி அட்மாஸ்ங்கிறாங்க, இன்டீரியர் தீம் மாற்றிருக்கிறேன், எல்லாம் பண்ணாங்க.
ம்
அதை பிளேஸ்மெண்ட்டே பண்ணல அந்த வண்டியை.
ம்
ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதை கொஞ்சம் புஷ் பண்ணியிருந்தாங்கன்னா லைவ்லேயே வந்து இன்றைக்குமே நிறைய பேர் கிராண்ட் விட்டாரா கேட்குறாங்க, விக்டோரிஸ் கேட்கறது இல்லை.
பெருசா என்கொயரியே இல்லைன்னு தான் சொல்லணும் விக்டோரியஸ் பொறுத்த வரைக்கும்.
ஆ
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படியே போயிருச்சு மாருதிக்கு.
ம்
இருபத்தி ஆறுல புது ப்ராடக்ட் மேபி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. பட் பழைய ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயும் அப்டேட் வந்து கொடுக்கறதா இருக்காங்க.
லைக் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கிராண்ட் விட்டாரா ஹை ரீடரோட அப்டேட் இருக்குங்க.
எஸ். ம் ஸோ அந்த அப்டேட் வருது.
ம்
ப்ரீஸா வந்து அப்டேட் பண்ணுறதா இருக்காங்க.
ம்
ஸோ அதே மாதிரி ஃப்ரான்ஸ் அண்ட் பலினோ. ஸோ இதெல்லாம் வந்து
அதாவதுங்க அதாவது ஃப்ராங்ஸு பலினோல கூட நான் கேள்விப்பட்டேன். I mean like ventilated seats, ADAS இதெல்லாம் வந்து புஷ் பண்ணுறாங்க, லெதரி அப்ஹோல்ஸ்ட்ரி வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன்.
ம் ம்
சரி ஓகே. அப்புறம் முக்கியமான விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃப்ராங்ஸில் வந்து ரியர் ஆக்சிலில் வந்து ஒரு மா இப்போ ஒரு வீடியோ சர்ஃப் ஆகிட்டு இருக்கு.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்வீல் டிரைவ் கேப்பபிலிட்டியோட ஒரு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு கிடையாது, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு வந்து அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் மோட்டாரோட ஆல்வீல் டிரைவ் கேப்பபிலிட்டியோட போகுது.
ம்
அது இந்தியன் மார்க்கெட் கிடையாது. இந்தியன் மார்க்கெட்டுக்கு they are planning one point two litre three cylinder with hybrid தான், சீரிஸ் ஹைப்ரிட் தான். அது மோஸ்ட்லி அதுவுமே இந்த வருஷம் லான்ச் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனோட ஃபர்ஸ்ட்ல தான் வரும்ட்டாங்க.
ம்
காரணம் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஈவிட்டாரா அதை செஞ்சு வச்சுட்டு அதை எப்படி ப்ரைஸிங் பண்ணுறனே தெரியாமல் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம்.
ம்
இன்னொன்று மீடியா பீப்புள் ஓட்டுன எல்லாருமே அவங்க வந்து சர்ப்ரைசிங்காக சொன்னாங்க.
ம்
அதாவது அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு ஒப்பீனியன் ஒப்பீனியனே இல்லாமல் தான் இருந்துச்சு. நாங்கள் ட்ரைவ் பண்ணப்போ அவங்க சஸ்பென்ஷனை பற்றி பிரம்மாண்டமாக பேசல, சஸ்பென்ஷன் ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
ம்
அதே மாதிரி ரேஞ்ச் ஆங்ஸைட்டி, அதாவது அதை டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் கொண்ட வாங்கின மாதிரி தான் இருக்குது. அந்த டார்க் புஷ் இல்லை, ஒரு காமன் ஒன் எடுத்து ஓட்டுனாங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஓட்டலாம், ரேஞ்ச் கிடைக்குது, ரேஞ்ச் ஆங்ஸைட்டி இல்லை, என்ன பண்ணாலும் அது ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில் ப்ரோ சொல்லியிருந்தார்.
ம்
மாத்ருபூமி நியூஸ் கேரளா அவங்களுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பிரச்சனைனா ப்ரைஸிங்.
ம் மகேந்திரா.
டாட்டா இருக்கிறாங்க ஒரு பக்கம், மகேந்திரா எம்ஜி எல்லாம் இருக்கிறாங்களா, அதனால மோஸ்ட்லி அவங்க எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸிங் பண்ணாங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு நைன்டீன் லேக்ஸ்க்குள்ளே வச்சாங்கன்னா it will be a hot cake.
ம்
Twenty beyond போச்சுன்னா வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ப்ரைஸிங்னால தான் அவங்க இவ்வளோ தள்ளி போடுறதுக்கான முக்கியமான காரணமாக இருந்துட்டு இருக்கு.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்இவி நைன், இபி சிக்ஸு இதெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம்
ம் இன்னைக்கு மகேந்திரா டாட்டா கூட போட்டி போட முடியாதுங்க. அவங்க அந்த அளவுக்கு ப்ரைஸிங்கில் அக்ரெசிவாக இருக்காங்க.
உண்மைதான்.
இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் ஈவிட்டரா வாங்குறதுக்கு ஹேரியரோட பேசிக் மாடல் வரும் சிக்ஸ்டி ஃபைவ் கிலோவாட்டில்.
ம் ஆமாம்.
குளோபல் மார்க்கெட்டே இப்போதைக்கு டஃப்பாக தாங்க இருக்குது.
ம்
மகேந்திராவோட ப்ரைஸிங்லாம் பார்க்கும்போது குளோபலாக இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே, அதாவது ஈவியில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய பிராண்ட்ஸே இந்தியாக்குள்ளே வந்து தடுமாறக்கூடிய சூழல் தான் இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த லெவலுக்கு ரொம்ப ப்ரைஸிங்கில் வந்து இதாக இருக்காங்க. மேபி இந்த ப்ரீஸாவோட அப்டேட்லாம் வந்து இந்த வருஷம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
ப்ரீஸால வந்து அண்டர் பாடி சிஎன்ஜி வருதுங்க.
ம் அதாவது விக்டோரியஸில் பார்த்த மாதிரியே அண்டர் பாடி சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா இதுலேயும் எடுத்துகிட்டு வராங்க, மெயினாக ஸ்டோரேஜ்க்காக தான்.
அப்புறம் அப்புறம் ஸ்டோரேஜ்க்காக.
ஸோ
அப்புறம் அந்த இன்டீரியர் தீம் விக்டோரியஸ் மாதிரி மாற்றுறாங்களாம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாற்றினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ அந்த மாதிரி டிசைனில் காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த வெஹிக்கிள் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. மேபி அதில் டர்போ பெட்ரோல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லு.
ஆ அந்த one point two litre M P F I turbo தான் வருதுங்க, பூஸ்ட் ஜெட் வரல.
ம் ம்
ஸோ அது வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு.
ஸோ அடுத்ததாக ஹூண்டாய் பொறுத்த வரைக்கும் பெரிதாக அப்டேட் இல்லை, எல்லாம் ஃபேஸ் லிஃப்டட் தான்.
ம்
இந்த வெர்னாவோட ஃபேஸ் லிஃப்டடு, எக்ஸ்டரோட ஃபேஸ் லிஃப்டடு தான் இந்த வருஷம் வந்து வரதா இருக்குது.
ம்
மேபி ஏதாவது நியூ லான்ச்சஸ் வந்து மேபி இருக்கலாம். பட் இப்போ வரைக்கும் அதை பற்றின லீக்ஸ் எதுவும் வந்து வரலை. ஸோ அடுத்ததாக கியா விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா சிரோஸோட இவி வெர்ஷன் வந்து இந்த இயர் வந்து வரதா இருக்கும் அப்படின்றாங்க.
ம் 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 ம்
கிளாவிஸ் நம்ம இவி வந்து பார்த்தோம். ஸோ கிளாவிஸ் வந்து ஐஸ் லான்ச் ஆச்சு, அடுத்து இவி வந்து லான்ச் பண்ணாங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ இப்போ அந்த சிரோஸோட இவி வெர்ஷனும் வரதா இருக்குது.
வருது. ம்
மேபி இப்போ சிரோஸ் பொறுத்த வரைக்கும் பல விமர்சனங்கள் சிரோஸ் மேலே இருக்குதான்.
ம்
பட் ஈவியில் வரும்போது மேபி அது கொஞ்சம் மாறுமோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஏன்னா ஈவியோட அந்த டிசைன் லாங்குவேஜ் வந்து அந்த சிரோஸ்ட இருக்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது.
ஓகே. ம் ம்
ஸோ அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சிரோஸில் எனக்கு வந்து ரியர் ப்ரொஃபைல் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்கிறது அந்த ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப் வந்து பட்ட உடனே உடையக்கூடிய ஒரு ஸ்பாட்டில் இருக்குது.
ம் ஒரு ஸ்பாட்டில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
அதனால நாங்கள் என்ன யோசிச்சோன்னா அதை கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி அட்ரஸ் பண்ண one of the underrated car இந்த மார்க்கெட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த அதுக்கு அந்த சின்ன சின்ன இன்புட்ஸை மட்டும் ரிசீவ் பண்ணி கியா ஆக்சுவலாக அடாப்டிவான ஒரு பிராண்ட் தான்.
ம்
நம்ம பீப்புள் என்ன இன்புட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத ரிசீவ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு அதை ஈவியில் கண்ட்ரோல் பண்ணுவாங்க நினைக்கிறேன். பண்ணாங்கன்னா ஈவியில் அந்த கார் நெக்ஸானுக்கு கம்பீட் பண்ணுறதுக்கு வரும்.
கண்டிப்பாக. ஸோ ப்ரைஸிங்கும் வந்து அந்த நெக்ஸானோட அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து வைக்கிறதா இருக்காங்க.
ம்
ஸோ ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாயில இருந்து ஒரு இருபது லட்ச ரூபாக்குள்ளே வந்து ப்ரைஸிங் வந்து இருக்கு இருக்கிறதா இருக்குது. ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கக்கூடிய அதை தான் நானும் எதிர்பார்த்தேன்.
என்எம்சி வைக்காமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ ஆ
ஏன்னா நம்ம கிளாவிஸ்லேயும் என்எம்சி தான் வந்து பார்க்குறோம்.
ம்
ஸோ எப்படி அந்த பேட்ரி பண்ண போகிறாங்க? ஏன்னா என்எம்சி பொறுத்த வரைக்கும் லைஃப் சைக்கிள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த சார்ஜிங் சைக்கிள் வந்து கம்மியாக இருக்கும்.
குறைவு. ஆ
ஸோ அதனால் இவங்க வேரண்டியும் பார்த்தீங்கன்னா இவங்க அளவுக்கு புஷ் பண்ணவும் முடியல.
முடியாது, ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக. ஸோ இப்போ மகேந்திரா டாட்டாலாம் வந்து நான் லைஃப் டைம் வேரண்டி கொடுக்குறேங்கிறத ஒரு மார்க்கெட்டிங் டூலாக வந்து எடுத்திருக்காங்க.
ம் ஆ
ஸோ அதை வந்து இவங்களால பண்ண முடியறதும் இல்லை. ஸோ என்எம்சி கொடுத்தா கண்டிப்பாக அதை பண்ண முடியாது.
கஷ்டம்தான்.
மேபி இதில் என்ன பண்ணுறாங்க, எல்எஃப்பி பேட்டரிஸ் கொடுத்தா மேபி இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் நல்லாயிருக்கும்.
ஸோ அடுத்ததாக வந்து பாக்கி எல்லாமே அப்டேட்டட். ஹோண்டா பொறுத்த வரைக்கும் சிட்டி எலிவேட் பார்த்தீங்கன்னா
ஹோண்டாவோட sub four metre W R V.
W R V. So City Elevate வந்து ஃபேஸ் லிஃப்ட் ஆகிறதா இருக்குது. பட் டபிள்யூஆர்வி இந்த வருஷம் லான்ச் ஆகிறதா இருக்குது.
ஆ, புதுசாக வருது. ம்
ஸோ இது வந்து ஒரு சப் ஃபோர் மீட்டர் காராக இருக்கும். இதை இது கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு அமேஸ் ஆக்சுவலாக நல்லா பண்ணிட்டாங்க, நல்ல நம்பர்ஸ் இருக்குது.
ம்
ஹோப் வந்து இப்போ டபிள்யூஆர்வி மேலே தான் இருக்குது. டபிள்யூஆர்வியும் அதே மாதிரி அமேஸ் மாதிரி ஒரு நோ நான்சென்ஸாக ப்ராக்டிக்கலான ஒரு காராக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஹோண்டா பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரிலையபிளான பிராண்ட், அதில் சந்தேகமே இல்லை.
ம்
ஹோண்டா எலிவேட்டுமே ஆக்சுவலாக நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். பட் பிரச்சனை வந்து அவங்க அதை ப்ராப்பராக பொசிஷனிங் பண்ண மாட்டேங்கிறாங்க அந்த எலிவேட்டை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று எனக்கு இடையில இப்போ கொடுத்த அந்த மிட் லைஃப்பில் சும்மா ஒரு கிரில்லை மட்டும் மாற்றி அதெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாரும் என்விஹெச்சை கேட்குறாங்க. அந்த என்விஹெச் அட்ரஸ் பண்ணிருங்க.
அதாவது அந்த அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் போகும்போது இந்த விஷயத்துக்குலாம் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க.
ம்
ஸோ என்விஹெச் வந்து சரியில்லைங்கிறது ஒரு eight lakhs budget ten lakhs பட்ஜெட்டில் கூட கஸ்டமர் வந்து காம்ப்ரமைஸ் ஆவாங்க.
ம்
பட் அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் யோசிச்சு பாருங்க. எலிவேட்டே எனக்கு வந்து ரொம்ப லேட்டாக வந்த ப்ராடக்ட் மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா இவ்வளோ நாள் கழிச்சு ரொம்ப லேட்டாக கொண்டு வராங்களே அப்படிங்கிற ஒரு தோணும்.
ம்
ஏன்னா டஸ்டர் எடுத்துங்க, அதுவே நமக்கு லேட்டுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
<laughs> ஆமாம்,
ஸோ இப்போ இந்த டபிள்யூஆர்வியும் வந்து மேபி கொஞ்சம் லேட்டாக வருதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம்.
லேட்டாக வந்தாலும் அந்த மார்க்கெட் காம்படிட்டிவ்னஸை புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா பரவாயில்லையேன்னு தோணுது ப்ரோ.
ம்
இப்போது ஹோண்டா எலிவேட்டில் ஆக்சுவலாக வந்து சஸ்பென்ஷன் சூப்பராக இருக்குது, கிரவுண்ட் கிளியரன்ஸ், டிரைவபிலிட்டி, அந்த என்ஜினோட ரிலையபிலிட்டி, அப்புறம் பின்னாடி சீட் கம்ஃபர்ட் எல்லாமே நல்லா இருக்குங்கும் போது மேஜர் விஷயங்கள் நான் ஃபீச்சர்ஸை கூட சொல்ல மாட்டேன், ஃபீச்சர்ஸ் கூட போதும், என்ன தேவையோ அது இருக்குது.
ம்
பட் இந்த என்விஹெச் நாய்ஸு இந்த விஷயங்கள் இல்லைலாம் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி ப்ரைஸிங் இன்னும் கொஞ்சம் வந்து காம்படிட்டிவாக போங்க, கொஞ்சம் வந்து ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து மார்க்கெட்டில் நிறைய கார்களை ஓட வைங்க. பார்க்குறப்ப எங்கே பார்த்தாலும் இந்த கிராண்ட் விட்டாரா ஹைலைட் இருக்குது, அதே மாதிரி எலிவேட்டை புஷ் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஹோண்டாவில் வந்து ரொம்ப சேல்ஸ் வந்து ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
ம்
சிட்டியுமே சரி எலிவேட்டுமே சரி, இப்போதைக்கு வித்துட்டு இருக்க ஒரே ப்ராடக்ட்னா அது அமேஸாக தான் இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
மேபி இந்த டபிள்யூஆர்வி அந்த புதுசாக ஒரு சேஞ்சை வந்து ஹோண்டாக்கு வந்து கொண்டு வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம்.
நம்புகிறேன், பார்ப்போம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த இயரோட எண்டு இல்லை மிட்ல வந்து வரும் அப்படின்றது போல எதிர்பார்க்குறோம். விலையை பொறுத்த வரைக்கும் எக்ஷோரூம் வந்து ஒரு எயிட் பாயிண்ட் டபுள் நைன் அந்த ரேஞ்சில் ஒரு எக்ஷோரூம் எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த இதில் கொண்டு வந்து பதினேழு லட்ச ரூபா வரைக்கும் எக்ஷோரூம் மேபி பிளேஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இருக்கக்கூடிய இவங்களோட ஹோண்டாவோட சென்சிங் மாதிரியான ஃபீச்சர்ஸும் இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்றது போல் இந்த வெஹிக்கிள் வந்து எதிர்பார்க்கப்படுது.
ம் மோஸ்ட்லி என்ஜின் ஆப்ஷனும் பெட்ரோல் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஐவிடெக் தாங்க வரும் எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஒன் பாயிண்ட் டூ கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒன் பாயிண்ட் டூ வச்சு இதை ப்ரைஸிங் அக்ரெசிவாக இதை போகிறாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஜஸ்ட் கிராஸ்ட்.
மேபி அந்த ப்ரைஸிங் வந்து ப்ரைஸிங்காக ஒன் ஒன் பாயிண்ட் டூ வந்து மேபி கொடுக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்
ஏன்னா இந்த செக்மெண்ட்டை வந்து கொண்டு வரணும், அந்த ப்ரைஸிங்கோட காம்படிட் பண்ணணும்னா ஒன் பாயிண்ட் டூ கூட கொடுக்கலாம்.
கண்டிப்பாங்க.
ஸோ அடுத்தது ஃபோக்ஸ்வேகன் ஸ்கோடாவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஃபேஸ் லிஃப்ட் ஆகுது. மேபி அதில் இன்ட்ரெஸ்டிங்கான பெருசாக இல்லை. ஏன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தோம் ஸ்கோடாவோட,
ஆப்வியஸ்லி டைகுன் வரும்னு நினைக்கிறேங்க.
ஆமாம், ஆ எஸ், டைகுனும் வந்து வரும்.
ஆ
So face lifted Taigun, Virtus எல்லாமே வந்து ஃபேஸ் லிஃப்டட் வந்து ஆகிறதா இருக்குது.
அப்புறம் இது டயரான் செவன் சீட்டர் அதுவும் வந்திருக்கு மார்க்கெட்டில்.
ம் ம்
அது பார்ப்போம். அது ஒரு நீஷான ஆடியன்ஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
டூ லிட்டர் அந்த டர்போ பெட்ரோலோட. கைலாக்கோட சிஎன்ஜி மோஸ்ட்லி இந்த வருஷம் வருங்கிறாங்க.
அதுவும் மேபி வந்தால் பெட்டர். ஏன்னா டர்போல சிஎன்ஜி, அதுவும் டிஎஸ்ஐலன்னும் போது, ஸோ அதனால் அவங்க வந்தாங்கன்னா இந்த மார்க்கெட் கண்டிப்பாக வந்து மாற வாய்ப்பு இருக்குது.
அவங்க தான் அந்த மார்க்கெட் ஓப்பன் பண்ணணும். ம்
ஸோ டிஎஸ்ஐ ஆல்ரெடி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு டெக்னாலஜி, அதில் ஒரு சிஎன்ஜி வந்து கொடுக்குறோம் அப்படின்னும் போது மேபி மார்க்கெட் வந்து கொஞ்சம் வேற மாதிரி வந்து மாறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் மாறும் மாறும். ஏன்னா ஸ்கோடா ரேப்பிடில் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்போ ஃபீஸிபிலிட்டி இல்லை.
ம்
பட் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பார்ப்போம்.
ஸோ அடுத்ததாக மார்ச்சில் லான்ச் ஆகக்கூட ரெண்டு கார். ஒன்று வந்து நிசானோட டெக்டான் அண்ட் கிராவைட்.
ம் ம்
ஸோ இது வந்து மார்ச்சில் வந்து அறிமுகம் ஆகிறதா இருக்குது. டெக்டான் வேற ஒன்றும் இல்லை, ஸோ நம்ம ரெனோ டஸ்டரோட நிசான் வெர்ஷன் தான்.
ரெனோ டஸ்டருங்களா? ம்
பட் அப்படியே ஃபுல்லாக வராமல், அதாவது கிராவைட் மாதிரி, அதாவது ட்ரைபரை அப்படியே கிராவைட்டுன்னு கொண்டு வராங்க.
ம்
பெரிய சேஞ்சஸ் வந்து கிராவைட்டில் இருக்க போகிறதில்ல.
ம் ம்
அதே ஒன் லிட்டர் இன்ஜின் தான் இருக்க போகுது.
ம்
சரி, அந்த கிரில்லை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கலர் தீம் வந்து மாற்றிருக்காங்க.
ம்
அதை தவிர பெரிய சேஞ்சஸ் வந்து கிராவைட்டில் வந்து கிடையாது.
கிடையாது,
பட் இந்த டெக்டானில் வந்து சில ஒரு சில மாற்றங்கள் வந்து மேபி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம்.
ஸோ சின்ன சின்ன காஸ்மெட்டிக் சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணி டிசைன் வந்து கொஞ்சம் டிசைனாக வந்து மாற்றி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து டெக்டான் பொறுத்த வரைக்கும் இருக்குது.
ம்
அது அந்த இமேஜஸை வச்சு நம்ம வந்து சொல்கிறோம்.
நிசான் டெக்டான் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு, கரெக்ட் இல்லைங்களா?
ஆமாம், ஸோ அந்த இமேஜஸ்லாம் பார்க்கும்போது ஒரு டஸ்டரை விட கொஞ்சம் டிசைன் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
பட் அதே சேம் இன்ஜின் ஆப்ஷன் தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் லிட்டர் டர்போ, அது மாதிரி one point three litre turbo, so one point eight litre hybrid, maybe hybrid வருதான்னு தெரில.
ம் ம் hybrid
பட் இதுதான் இன்ஜின் ஆப்ஷனாக இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் இருக்கும்.
இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த வருடம் வந்து அறிமுகம் ஆகக்கூடிய வெஹிக்கிள். இதை தவிர இவி பொறுத்த வரைக்கும் இவி மார்க்கெட்டும் பயங்கரமாக இருக்குது.
ம்
வின்ஃபாஸ்டோட விஎஃப் த்ரீ, விஎஃப் ஃபைவ் மாதிரியான வெஹிக்கிள்ஸும் இந்தியாக்குள்ளே வந்து வரதா இருக்குது.
வரும்.
விஎஃப் த்ரீலாம் வந்து அந்த குவார்டர் சைக்கிள் செக்மெண்ட்டில் வருதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அது எப்படி இருக்குன்றதும் பார்க்கணும் தான்.
பார்க்கலாம்.
எம்ஜி காமட் மாதிரியான செக்மெண்ட் வேறு அது.
ஆ
ஸோ அது மேபி அந்த நீங்கள் இது வரலன்னு நினைக்கிறேன், எக்ஸ்போ வரல,
ஆ நான் எக்ஸ்போ வரல, ஆட்டோ எக்ஸ்போ அன்றைக்கி தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் படுத்துருந்தேன்.
ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்க. ஸோ அந்த எக்ஸ்போவில் வந்து நிறையா பேரோட பார்வையை ஈர்த்த ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம் வின்ஃபாஸ்டோட விஎஃப் த்ரீலாம் வந்து.
ம்
ஸோ ஒரு டிசைனாகவே கொஞ்சம் வித்தியாசமாக வந்து அந்த வெஹிக்கிள் வந்து பண்ணியிருந்தாங்க.
ம் ஓகே
மேபி அதெல்லாம் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் அடுத்து இந்த வருடம் வந்து வரும். ஸோ ஈவியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ வின்ஃபாஸ்ட் வந்து உள்ளே வராங்க.
ஓகே
ஸோ அடுத்தடுத்து இந்த விட்டாராவோடது, அதே மாதிரி டொயோட்டாவோட அர்பன் க்ரூசர் இவி வந்து பார்த்தோம்.
ஆ எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஆட்டோ எக்ஸ்போவில் தான் ஈவிட்டாரா ப்ரைஸிங் வரும்னு நினைக்கிறேன்.
இந்த இந்த எக்ஸ்போலாம் முடிஞ்சு அடுத்த எக்ஸ்போ வரும்போது. ஸோ இதுதான் இந்த இருபத்தி ஆறு வந்து இப்படி தான் வந்து கடந்து போக போகுது. நிறைய அப்கமிங்ஸ் இதில் நாங்கள் ஒரு சிலது தான் வந்து எடுத்திருக்கோம். இது இல்லாமல் நிறைய மாடல்ஸ் வந்து கொண்டு வரதா இருக்காங்க.
ம்
இன்ட்ரெஸ்டிங்காக நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாடல்ஸ் மட்டும் எடுத்து பேசியிருக்கோம். பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள்ஸ் பக்கம் லான்ச் ஆகும் அப்படின்றது போல் வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம எல்லாமே வந்து பட்ஜெட் ரேஞ்ச் வந்து சொல்கிறோம்.
ம்
இது இல்லாமல் ப்ரீமியம் ரேஞ்சிலையும் நிறைய கார்ஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே வரதா இருக்குது.
ம்
ஸோ நிறைய மாற்றங்கள் நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நம்ம பேசுனதில் நீங்கள் என்ன வெஹிக்கிளை பற்றி, இந்த வெஹிக்கிள் வரதுல ஒரு ஆர்வமாக இருக்கீங்கன்னா எதை சொல்லுவீங்க?
நான் மோஸ்ட்லி வந்து இந்த சீரியஸ் ஹைப்ரிட் கார்ஸை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க.
ம்
ஐ மீன் லைக் ஃப்ராங்ஸோட ஹைப்ரிட்ங்க, டாடா சியராவோட இவி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், மகேந்திராவோட ஹைப்ரிட், அதுக்கப்புறம் ஸ்கோடாவோட சிஎன்ஜி, இதெல்லாம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
சிஎன்ஜி. ம் ம்
மோஸ்ட்லி இதெல்லாம் காமன் மேனுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸ்கோடா சிஎன்ஜிக்குள்ள என்ட்ரு ஆனாங்கன்னா நல்ல ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். சீரியஸ் ஹைப்ரிட் வரும்போது வந்து டாடா அண்ட் மஹேந்திராக்கு நெக் டு நெக் இவங்க மாருதி நிற்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம் பார்ப்போம் இந்த வருடம் எப்படி போகுது அப்படிங்கிறது.
பார்ப்போம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஏதாவது வெஹிக்கிள்ஸ் வந்து பேசலை அப்படின்னு விட்டுருச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ அதோட லான்ச்சஸ் பற்றியும் நான் கமெண்டில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை Tamil Wheels Manikandan and வணக்கம்.
Gowri Shankar.